It's about சினிமாலைக்கு இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இன்னையோட மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணாவது ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்கு வந்து பயங்கரமான ஒரு ரோஸ்ட் வந்து நடக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ எதுக்காக அப்படின்னா வந்து முத்து வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருப்பார். ஸோ அது எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணீங்கன்னு தெரியல. இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து அவங்க ரெஃபர் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதும் வந்து தெரியல. ஸோ அந்த ட்ரம் டாஸ்க் வந்து நடந்திருக்கும்ல. ஸோ அந்த ட்ரம் டாஸ்க் அப்போ வந்து பவித்ரா வந்து முத்துவோட அந்த ட்ரம்லேருந்து அந்த ஃபோட்டோவை வந்து பிடுங்கியிருப்பாங்க. எப்போன்னா ரெண்டு பேர் வந்து அந்த கோட்டை விட்டு வெளியே போயிருப்பாங்க. முத்து வந்து ஏய் கோட்டை விட்டு வெளியே போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து இவங்க பிடுங்கிடுவாங்க. அந்த இடத்துல வந்து ஏ எப்படி வந்து நீ பிடுங்கலாம், நான் வந்து ஹோல்டுன்னு சொல்லியிருக்கேன்ல, ஹோல்டுன்னு சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் நான் வந்து இங்கே வந்து நம்ம வெளியே போனால் நம்ம நிறுத்தணும்னு பேசியிருக்கோம்ல, அந்த தருணத்தில் நீ எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து திரும்ப திரும்ப வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறமா முத்து வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த பிஞ்சு போன ஃபோட்டோவை வந்து திரும்ப எடுத்து ஒட்ட வச்சார் ஆக்சுவலாக. ஸோ அது வந்து நைட்டு ஒட்ட வச்சதை ரெஃபர் பண்ணுறாங்க. நைட்டு ஒரு கான்வர்சேஷன் போகும்போது அருண் ரயான் எல்லோரும் பேசிகிட்டு இருக்கும்போது முத்து வந்து அவரோட ஃபோட்டோவை பிச்சதை வந்து அவர் லிட்டரலாக எடுத்து ஒட்ட வச்சிட்ருப்பார். ஸோ ஆனால் அந்த டாஸ்க் அதுக்கப்புறம் கண்டினியூ ஆகலை. பட் அதை தான் ரெஃபர் பண்ணுறாங்களா இல்லை அப்போவே பிஞ்ச உடனே ஏதோ ஒட்டினாரா அப்படிங்கிறது எக்ஸாக்டாக தெரியல. பட் இதை வந்து நான் நோட்டீஸ் பண்ணேன், அவர் வந்து லைவில் வந்து அவர் எடுத்து ஒட்டி வச்சதை. ஸோ இப்போ அந்த ஒரு விஷயத்தை கேட்குறாங்களான்னு தெரியல. ஸோ இப்போ அதை பற்றின ஒரு டிஸ்கஷன் தான் வந்து போகுது. ஸோ அப்போ வந்து முத்து கார்டு முத்து எடு முத்து வந்து அந்த பிஞ்சு கார்டை எடுத்து ஓட்டினது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து Vijay Sethupathi கேட்குறாரு. அப்போது வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவர் கூட்டணி வச்சு விளாண்டான்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து கேட்குறாரு. அப்போ பவித்ரா வந்து சொல்கிறாங்க, முத்து வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து விளையாட மாதிரி கூட்டணி போட்ட மாதிரி எனக்கு இருந்தது சார் அப்படிங்கிற மாதிரி வந்து பவித்ரா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் வந்து மஞ்சரி வந்து சொல்கிறாங்க, முத்து முடிவு பண்ணுறது தான் கேம் அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கே இருந்தது அப்படிங்கிற மாதிரி பவித் முத்துக்கு அகேன்ஸ்டாகவும் வந்து அவங்க மஞ்சரி வந்து கருத்து வச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா முத்து எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவாங்க, பட் இப்போது அகேன்ஸ்டாக வந்து ஒரு கருத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து பார்த்திங்கன்னா, இல்லை சார் நான் ஹோல்ட் வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லும் போது Vijay Sethupathi வந்து உடனே வந்து ஹோல்ட் பண்ணதுக்கப்புறம் அதை எப்படி வந்து வைக்க முடியும் அப்படிங்கிறனால தான் வந்து நான் எடுத்து ஒட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, அதை எப்படி நீங்கள் எதுவும் நீங்கள் ஒன்றும் ரெஃபரி இல்லையே முத்து அப்படிங்கிற மாதிரி Vijay Sethupathi வந்து சொல்ல, அதுக்கப்புறமா பவி எடுத்தப்புறம் அந்த இடத்துல கார்டு இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் எடுத்து ஒட்டினீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா Vijay Sethupathi கடைசியாக வந்து நீங்கள் பண்ணுறது எப்பயுமே உங்களுக்கு தப்பு கிடையாது, மேலேருந்து ஒரு குரல் வரும்போது தான் வந்து அது தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் தப்பு ஒத்துக்காமல் ஒரு சில விஷயங்கள் வந்து முத்து பண்ணிகிட்டு இருந்ததை வந்து பயங்கரமாக கண்டிக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து இந்த வீக் நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணாங்க முத்துக்கிட்ட. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பயங்கரமாக Vijay Sethupathi அட்ரஸ் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.